அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக சேர்வலாறு ஆணை அணையின் நீர்க்கட்டம் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. சேர்வலாறு அணையில் ஒரே நாளில் பதினேழு அடி நீர்மட்டமானது உயர்வடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் பல்வேறு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று நூற்றி பதினெட்டு அடியாக இருந்த சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் இன்று நூற்றி முப்பத்தி ஐந்து அடியாக உயர்ந்திருக்கிறது. நேற்று நூத்தி நூற்றி பதினெட்டு அடியாக இருந்த சேர்வலாறு அணை நீர்மட்டம் இன்று நூற்றி முப்பத்தி ஐந்து அடியாக உயர்ந்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சாரதா, தென்மேற்கு பருவமழை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக துவங்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து நான்காவது நாள் நாளாக இன்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து கொண்டு வருகின்றன. இந்த மழையின் காரணமாக அணைகளுக்கு நீர் வரத்து என்பதும் அதிகரித்துள்ளது. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை, நாலுமுக்கு ஆகிய நான்கு பகுதிகளிலும் மலைப்பகுதிகளிலும் கனமழை என்பது தற்போது வரை பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை என்பது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. நூத்தி நாற்பத்தி மூணு அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணையில் நேற்று தொண்ணூத்தி நாலு அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று நூத்தி மூணு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அணைக்கு வினாடிக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி ஆறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அணை பகுதியில் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழையளவு பதிவாகியுள்ளது. ஒரே நாளில் பாபநாசம் அணை ஒன்பது அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அதேபோல் நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணையில் நேற்று நூத்தி பதினெட்டு அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலையில் நூத்தி முப்பத்தி ஐந்து அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அணை பகுதியில் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழையளவு பதிவாகியுள்ளது. ஒரே நாளில் சேர்வலாறு அணை பதினேழு அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேபோல் மணிமுத்தாறு அணையில் இன்று காலை நிலவரப்படி எண்பத்தி ஆறு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் அதிகபட்சமாக நாலு முக்கு பகுதியில் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. இதேபோல் ஊத்து பகுதியில் நூத்தி இருபது மில்லிமீட்டரும், காக்காட்சி பகுதியில் நூத்தி பதினெட்டு மில்லிமீட்டரும், மாஞ்சோலை பகுதியில் நூத்தி இரண்டு மில்லிமீட்டரும் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக தற்போது அணைகளுக்கு தண்ணீர் வரத்து என்பது கணிசமாக உயர்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். சாரலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.